ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜென்ரலாக ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச வந்திருக்கிறது. ராகுல் டிக்கி இறந்துட்டார் இல்லையா, அவர் அந்த தம்பியை பற்றி, அதே மாதிரி இன்றைய இளைஞர்களை பற்றி பேச வந்திருக்கேன். என்னென்னா, இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு நல்லா படிக்கிறீங்க, நல்லா தெளிவாக இருக்கீங்க, நிறைய சாதனைகள்லாம் பண்ணுறீங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்க, எதை பற்றியுமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க. நல்லது எது, கெட்டது எது, இது பயம், இது பயப்படக்கூடாது, இது நமக்கு நம்மளுடைய லைஃப்பை பாதிக்கும், ஃப்யூச்சரை பாதிக்கும், இன்றைய வாழ்ந்துட்டுருக்கிற வாழ்க்கையை பாதிக்கும் அப்படின்லாம் எதையும் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. அதுக்காக தான் இப்போ நான் பேச வந்திருக்கேன். என்னென்னா, கொஞ்சம் முன்னாடி யோசிங்க. நீங்கள் நல்லா படிக்கிறீங்க, அது உங்கள் அறிவை வளர்த்துக்க படிக்கிறீங்க. நீங்கள் வந்து சுயமாக சில விஷயங்களை சிந்திக்கணும். இப்போ ஒரு 18 17 வயசுலேயே லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க எல்லாரும். ஆண் பெண் எல்லாரையுமே சொல்கிறேன். அது தவறான விஷயம் இல்லை, அது அந்த எண்ணங்கள் வர்ற வயது தான். ஆனால் அப்பொழுது நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு முடிவு என்ன தெரியுமா? நல்ல தெளிவான முடிவாக இருக்கணும். நீங்கள் எந்த தொழிலில் இறங்குறீங்களோ அந்த தொழிலில் நீங்கள் சாதனை பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. அப்போ தான் வந்து இல்லை அது உங்களுக்கு ஒரு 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 ஃப்யூச்சரில் அந்த அந்த சாதனைகள் பண்ணிட்டு அப்பாடா நீங்கள் உட்கார்ற நேரத்தில் நிம்மதியாக நீங்கள் உட்கார முடியும். இந்த ஓடுற ஆடுற வயதே வந்து இந்த வயது தான். இந்த ஒரு 18லேருந்து ஒரு 30 35 வயது வரைக்கும் உங்களால் ஓட முடியும். அதுக்கப்புறம் கஷ்டம். இதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது. ஆனால் புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்கிற மாதிரி யோசிங்க. யோசிச்சாதான் உங்களுக்கு இதெல்லாம் படிச்சுட்டோம், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் போகலாம். சினிமா பார்க்குறோம், அந்த சினிமாவில் சைட் அடிக்கிறாங்க, லவ் பண்ணுறாங்க, அப்படி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் சினிமாவுக்கு தான் நல்லாயிருக்கும். சினிமா வேறு, வாழ்க்கை வேறு. அப்படி பிரித்து பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து யோசித்து பண்ணிங்கன்னா உங்கள் லைஃபு தான் ஸ்பாயில் ஆகும். இந்த பாருங்கள், இந்த அஜித் அவரே என்ன சொல்கிறாரு, விஜய் வாழ்க, அஜித் வாழ்கன்னு சொல்கிறீங்க, நீங்கள் எப்போ வாழ போகிறீங்கன்னு கேட்குறாருல. அது வேறு, இது வேறு. அதான் கரெக்ட் அவர் பேசுனது. எல்லாரையும் வாழ்க வாழ்கங்கிறீங்க, நீங்கள் எங்கே எப்படி வாழணும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இல்லை. யோசிங்க. படித்தா மட்டும் பத்தாது. நீங்கள் நல்லா படிக்கிறீங்க. இன்றைய இளைஞர்கள் அத்தனை பேரும், ஆண்கள் பெண்கள் எல்லாம் நல்லா அருமையாக படிக்கிறீங்க. ஆனால் என்ன படித்து என்ன பிரயோஜனம்? இந்த ராகுல் டிக்கி சாகிற வயசா என்ன, அதுக்குள்ளே அவருக்கு 2 கல்யாணம். யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எந்த பொண்ணை வேணாலும் லவ் பண்ணுங்க, எந்த பையனை வேணாலும் லவ் பண்ணுங்க. ஆனால் வாழ்க்கையில் ஃப்யூச்சரில் எப்படி இருக்கணும்னு யோசிங்க. நிறைய பிள்ளைங்க யோசிக்கிறாங்க. ஒரு 40% யோசித்து தான் எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் 60% யோசிக்கிறதே இல்லை. இந்த மாதிரி ஏடா கூடமாக எதுலையாவது போய் மாட்டிக்கிட்டு எதையாவது ஒன்று பண்ணி ஒன்று உயிர் போகுது. ஸ்பீடாக வண்டி எடுக்கிறீங்க. அந்த வயசு ஆர்வம், யோசிங்க. அந்த நேரமே யோசிங்க. உங்களுக்கு பின்னாடி ஒரு வீடுன்னு ஒரு உலகம் இருக்குல்ல. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, கூட பிறந்தவங்க, இந்தாண்ட கல்யாணம் லவ் பண்ணுவீங்களோ, கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ, அந்தாண்ட மனைவி, குழந்தைகள், இவங்க எல்லாருமே உங்களை எப்படி மதிப்பாங்க தெரியுமா? உங்கள் கையில் பணம் இருந்தால் தான் நீங்கள் அந்த வீட்டுக்கு ஆண்மகனாக இருக்க முடியும். அதை யோசிங்க முதல்ல. நீங்கள் ஆண்மகனாக ஒரு இடத்துல நெஞ்சு நிமித்திக்கிட்டு வாழணும். உங்கள் பேச்சுக்கே, உங்கள் பேச்சுன்னா நீங்கள் கொடுமைப்படுத்துறதா சொல்ல, நல்லது விஷயங்களே நீங்கள் சொல்லும்போது கேட்கணும் அப்படின்னா உங்கள் ஆளும் திறமை உங்கள் கையில் இருக்கணும். அந்த ஆளும் திறமை இல்லைன்னா அம்மா அப்பாவும் மதிக்க மாட்டாங்க, மனைவி குழந்தைகள் முதற்கொண்டு மதிக்காது. இது நிறைய குடும்பங்களில் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. என் கண்ணு ரெண்டால பார்த்துட்ருக்கேன் நான் எல்லாத்தையும். ஆனால் நீங்கள் வந்து அந்த மாதிரியெல்லாம் இருக்காதீங்க. ஆண்கள் முன்னாலே சம்பாதிக்கணும். அப்படியெல்லாம் சம்பாதிச்சு ஆண்கள் சம்பாதிச்சு இந்த குடும்பத்தை பார்க்குற குடும்பங்களை எத்தனையோ குடும்பங்கள் கஷ்டப்படுது, நம்ம பார்க்குறோம் கண்ணால். ஆனால் நீங்கள் யோசிக்கணும். படிச்சுட்டோம் நம்ம என்ன வேணாலும் பண்ணலான்னு நினைக்காதீங்க. லவ் பண்ணுங்க, வேணான்னு சொல்ல. லவ் பண்ணுங்க, ஆணும் பண்ணுங்க பொண்ணும் பண்ணுங்க. ஆனால் அந்த லவ் பண்ணும்போது ஒரு முடிவெடுங்க பேசி. அந்த பொண்ணு வீட்டுக்கு நீங்கள் போங்க, இல்லை இந்த பையன் வீட்டுக்கு நீங்கள் போங்க, எல்லாமே பண்ணுங்கள். அவங்க பேரண்ட்ஸ் கூட பழகுங்க, அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, உங்களை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். டைம் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே அந்த ஆணோ பெண்ணா நீங்கள் வந்து ஒரு என்ன இதில் இறங்குறீங்களோ அதில் ஒரு தெளிவாக இருங்க. தெளிவாக இருந்தீங்கன்னா தான் நீங்கள் ஒரு சக்ஸஸ் பண்ண முடியும். சக்ஸஸ் பண்ணிவிட்டு லைஃப்குள்ளே நுழைங்களேன், அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் சக்ஸஸ் பண்ணாமல் இப்படியெல்லாம் போய் இறங்கிட்டு அந்த பையனுக்கோட ப்ராப்ளம் என்ன, அவர் அவங்க இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இல்லை, அந்த பையனுக்கு வீட்டில் அம்மா அப்பா அவங்க என்ன சாதாரணமாக ஒரு முஸ்லீம் வீட்டில் என்ன நினைப்பாங்க தெரியுமா? நம்ம பையன் படிக்கணும்னு இன்றைக்கி நினைக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு காலங்கள்லாம் அப்படி கிடையாது. நம்ம பையனை ஃபாரின் அனுப்பிச்சி வச்சிடணும், சம்பாதிக்கணும், சொந்த வீடு கட்டணும், வீட்டுக்கு வந்தோன்னே ஒரு கல்யாணத்தை பண்ணி அந்த பொண்ணு புள்ளங்குட்டியுமா இருக்கணும், பையன் ஃபேரினில் சம்பாதிக்கணும், அதுதான் அவங்க தாட்டே. சாதாரணமாக முஸ்லீம்ஸில் எல்லாம் அப்படி தான் நினைப்பாங்க. நிறைய பேர் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்போ அந்த காலத்து ஆளுங்க எல்லாம் இன்றைக்கி ஜென்ரேஷனும் இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா அப்படி நினச்சி பேசியிருப்பாங்க, திட்டியிருப்பாங்க. இதெல்லாம் இயல்பு எல்லா வீட்லேயும். இப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணீங்க, தனியாக போயிட்டான் அந்த பையன். வீட்டில் அம்மா ஏதாவது என் பையன் மேலே காமிக்க முடியாத கடுப்பை மருமக மேலே காமிக்கலாம், நல்லா தான் இருந்ததாக சொல்கிறாங்க மருமகளும். அந்த கோவத்தில் அந்த பொண்ணு அவங்களுக்கு அம்மா அப்பான்னு அந்த பக்கம் ஒரு குடும்பம் இருக்கும், நீங்கள் ஏன் வந்து அங்கே இருக்கிறீங்க? இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. பெரியவங்களே வந்து இல்லை, முதல்ல புள்ள வாழ்வையும் பொண்ணு வாழ்வையும் கெடுக்கிறதே பெற்றவங்க தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய பார்த்துட்டேன். போகும்போதே இந்த பொண்ணு நல்லபடியாக வாழணும்னு, இல்லை இந்த பையன் நல்லபடியாக அந்த பொண்ணை வச்சு காப்பாற்றணும்னு எந்த தாய் தகப்பனும் சொல்ல மாட்டேங்கிறாங்க இன்றைக்கி. தப்பாக எடுத்துக்காதீங்க நான் இப்படி சொல்கிறேன்னு. ஒரு சிலர் இருக்காங்க, எல்லாரும் இல்லை, ஒரு சிலர். அவங்களால தான் அந்த பிள்ளைங்க லைஃபே ஸ்பாயில் ஆகுது.
அதை முதல்ல பெற்றவங்க பெரியவங்க புரிஞ்சுக்கணும். தவறு பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணிட்டான். அப்போது அந்த குடும்பம் அந்த பண்ணின அந்த குடும்பத்தை எப்படி அனுசரிச்சுக்கிட்டு அப்படியே போய் அந்த பிள்ளைங்களுக்கு அறிவுரை சொல்லி, அந்த பொண்ணுக்கு அறிவுரை சொல்லி, அன்பால் கொண்டு போகாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் அதை செய்ய தவறிடுறீங்க எல்லா தாய்மார்களும். அது என்ன பண்ணிடுறீங்க? கடுமையான வார்த்தைகள், கடுமையான பேச்சுக்கள், இந்த பக்கம் பொண்ணு சைடு ஏன் அவங்க இப்படி பண்ணுறாங்க, ஏன் அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு பேசி பேசி அந்த பிள்ளைகளோட நிம்மதியை கெடுத்துடுறீங்க. கல்யாணம் ஆன பிள்ளைங்களோட நிம்மதியை. அதுலேருந்து முதல்ல பெரியவங்க வெளியில் வரணும். அது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ரெண்டாவது, பிள்ளைங்களை, ஆண் பிள்ளைகளும் வண்டியை ஸ்பீடாக ஓட்ட வேண்டாம். இதை மாதிரி இதை முன்னாடி யோசித்து ஒரு பொண்ணை விரும்புங்க, ஒரு பையனை விரும்புங்க. காலம் தள்ளி கல்யாணம் பண்ணிக்கோங்க. லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு ஒரு ஒரு ஸ்டடிக்கு வந்துங்க, வருங்க, வாங்க. அப்போ தான் நீங்கள் ஆண்மகனாக இருக்க முடியும் இல்லையா? அதுக்கு உண்டான வழியெல்லாம் இன்றைய இளைஞர்கள் செஞ்சிங்கன்னா உங்கள் லைஃபு ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். வண்டியை ரேஷாக ஓட்டாதீங்க. இதெல்லாம் என்ன கரெக்டாக இருந்தாலும் கொஞ்சம் கவனம் செதறினீங்கன்னா உங்கள் ஆப்போசிட்டில் வர்றவன் உங்களுக்கு ஏமன் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து இதை பார்த்து எல்லாரும் நடந்துக்குங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.